கும்பராசி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரை நன்மைகளும் மாற்றங்களும் நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்கின்றது. 2025ஆம் ஆண்டில் 3 கிரக பயிற்சிகள் நடக்கவிருக்கின்றன. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என 3 பெயர்ச்சிகள். இந்த 3 பெயர்ச்சிகளையும் கணக்கில் கொண்டுதான் நாம் பலன் எடுக்க வேண்டும். முதலில் சனி பெயர்ச்சியை பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதனான சனி ஜென்ம சனி என்ற அமைப்பிலிருந்து விலகி குடும்பம், வாக்கு, தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டிற்கு வருகின்றார். முக்கியமாக சனி குருவின் வீட்டில் இருக்க போகின்றார். அதாவது சுபத்துவமாக இருக்க போகின்றார், சாந்தமாக இருக்க போகின்றார் என்று கூட நம்மால் கூறலாம். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஜென்ம சனி காலத்தில் உங்களுடைய வயதுக்கு ஏற்ப சனி பிரச்சனைகளை ஒரு புறமும், ராசிநாதன் வலுவாக இருந்த நிலையால் நல்ல வாய்ப்புகளை மறுபுறமும் கொடுத்தார். அதாவது பிரச்சனைகளையும் கொடுத்தார், வாய்ப்புகளையும் கொடுத்தார். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்த பல கும்பராசியினர் தடுமாறினீர்கள் என்பதுதான் உண்மை. உங்களுடைய சுயஜாதகம் வலுவாக இருந்திருந்தால் கிடைக்கும் நல்வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி இருக்க முடியும். இந்த பிரச்சனைகளும் வாய்ப்புகளும் நிறைந்த ஜென்மசனியின் பாதிப்பு, தாக்கம் இன்னும் ஒரு 2.5 மாதங்களுக்கு இருக்கும். சனி இரண்டாம் வீட்டிற்கு வந்த பிறகு இந்த பிரச்சனைகள் வெகுவாக குறையும். சனி இரண்டாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டை பார்க்க போகின்றார். அதனால் எதிர்பாராத சில மாற்றங்களும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாற்றங்கள் நல்லவையா பிரச்சனை ஆனவையா என்பது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தது. இரண்டாம் வீடு பேச்சை குறிக்கக்கூடிய இடம் என்பதால் பேசும் பேச்சில் கவனம் தேவை. நீங்கள் பேசும் பேச்சால் புதிய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களிலும் கவனம் தேவை. பணம் சார்ந்த ஏதாவது நீங்க பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா ஆல்டர்னேட் பிளான், பேக்கப் பிளான், இல்லைன்னா பிளான் பின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மாற்று யோசனையை வைத்துக் கொள்வது நல்லது. மே மாதத்தின் இறுதியில் ராகு கேது பெயர்ச்சி நடக்கவிருக்கின்றது. ஒன்றில் இருக்கும் ராகு தேவையற்ற மனசஞ்சலங்களையும் பயத்தையும் தயக்கங்களையும் கொடுப்பார். அந்த தேவையற்றன்ற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ராகுவால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் தேவையற்றவையாகத்தான் இருக்கும். அதை நீங்க உணர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். பட் இருந்தாலும் கூட அந்த சஞ்சலங்கள், பயங்கள், தயக்கங்கள் அவை நடக்கத்தான் செய்யும். ஆனால் நல்ல வேளையாக நீங்கள் என்றோ செய்த நல்ல விஷயங்களால் ராகு ஒன்றிற்கு வருவதற்கு சில நாட்களுக்கு முன்பே குரு ஐந்தாம் வீட்டில் வரப்போகின்றார். அதாவது குரு தன்னுடைய ஒன்பதாவது பார்வையால் ராகுவை சுபத்துவப்படுத்த போகின்றார். இதனால் ராகுவால் ஏற்படக்கூடிய தேவையற்ற பிரச்சனைகள்னு சொன்ன இல்லையா, தேவையற்ற எண்ணங்கள் பெருமளவு குறையும். ஓகே, இந்த குரு ராகு இணைவால் எதிர்பாராத தனவரவு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஓகே, இந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். கேது ஏழில் இருக்க போவதால் வாழ்க்கை துணையுடன் சில பிரச்சனைகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கு. குரு ஐந்தில் இருப்பதால், ஓகே, குரு ஐந்தில் தானே வரப்போறார் மே மாதத்தின் நடுப்பகுதியில். இதனால் உங்களுடைய லக் ஃபேக்டர், அதாவது பாக்கியம்னு சொல்றோம்ல, இந்த லக் கோஷன்ட், அதை அதிகம் உணர்வீர்கள். லக் கோஷன்ட், லக் ஃபேக்டர் அப்படின்னா என்ன? எதிர்பாராத நல்ல ஒன்று, நல்ல செயல் நடக்கிறது, வேகமாக கிடைப்பது, எளிதாக கிடைப்பது, எதிர்பாராமல் கிடைப்பது அப்படின்னு நம்ம வைத்துக் கொள்ளலாம். அத்தகைய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இது திருமணம் கைகூடுவதாக இருக்கலாம், குழந்தை பிறப்பாக இருக்கலாம், வேலை கிடைப்பதாக இருக்கலாம், இல்லைன்னா தொழில் சிறப்பதாக இருக்கலாம், எந்த விதமான ஒரு நல்ல விஷயமாக கூட இருக்கலாம். ஓகே, புதிய வேலை கிடைத்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். திருமணம் கைகூடினால் அதை முடித்து முன்னேறுங்கள். ஏழரை சனி இன்னும் 2.5 வருஷம் இருக்க முடியறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருமணத்தை தாமதப்படுத்த கண்டிப்பாக வேண்டாம். எந்த டிலேயும் வேண்டாம். You can go ahead. Okay, குழந்தை பிறப்பதற்கும் இது நல்ல டைம் அப்படின்னே சொல்லுவேன். குறிப்பாக செயற்கை கருத்தரிப்பு மூலமாக நீங்க ஏதாவது பிளான் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கும் இது வந்து ஒரு ஏற்ற காலம். ஸோ 2025 2024 கம்பேர் பண்ணும்போது டெஃபினட்டா பெட்டரா தான் இருக்க போகுது. ஓகே, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த ராகுவால் வரக்கூடிய இந்த தேவையற்ற மனசஞ்சலங்களை நீங்க ஹேண்டில் பண்ணுங்க. குரு பார்க்கறதுனால டெஃபினட்டா கம்மியாக தான் இருக்கும். முடிந்த அளவிற்கு மூச்சு பயிற்சி, எக்ஸசைஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் ஈடுபடுங்கள். இந்த தியானம் பண்றது, மெடிடேஷன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணீர்களே ஆனால் ராகுவால் ஏற்படக்கூடிய தேவையற்ற மனசஞ்சலங்களை உங்களால் எளிதாக ஹேண்டில் பண்ண முடியும். ஓகே, ஸோ இது வந்து பொது பலன். இப்போ கோச்சார சனியை வைத்தே நம்மளால் குறிப்பிடும்படியான பலனை எடுக்க முடியுமா அப்படின்னா எடுக்க முடியும். இதற்கு நான் எடுத்துக்கொண்டிருக்கும் விஷயம் வந்து உங்களுடைய சுயஜாதகத்தில் இருக்கும் ஜனன கால கிரகங்களை. நான் இங்க சனியை மாத்திரம் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம குரு, அதாவது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகளுக்கும் இதை பண்ணலாம். ஓகே, அது வந்து ரொம்ப டீட்டெயில்டு வீடியோவாக இருக்கும். ஸோ இப்போ உதாரணமாக உங்களுடைய சுயஜாதகத்தில், அதாவது நீங்கள் பிறந்த நேரத்தில் மீன வீட்டு, உங்களுடைய இரண்டாவது வீட்டில் சுக்கிரனோ குருவோ இருந்தால், அந்த சுக்கிரன் குரு ஏதாவது ஒரு கிரகம் அல்லது இரண்டு கிரகங்களும் கூட இருக்கலாம். அவை கோச்சார சனியோடு இணைந்து நல்ல பலன்களை வாரி வழங்கும். இத்தகைய நபர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் சிக்னிஃபிகண்டா இருக்கும். ஓகே, அதிகப்படியாக இருக்கும். ஏற்கனவே இரண்டில் உச்ச சுக்கிரன் அல்லது ஆட்சி பெற்ற குரு இருக்கிற ஜாதகம் ஒரு உயர்வான ஜாதகம் தான். ரைட், புண்ணியம் பண்ண ஜாதகம். ஏற்கனவே அவர்கள் வந்து பொருளாதாரத்தில் ஓரளவிற்கு முன்னேறிய நிலையில் தான் இருப்பார்கள். இப்போ சனி வந்து கூட சேர்றதுனால குறிப்பிடும்படியாக பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார தனவரவு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நம்மால் கூற முடியும். ஓகே, இவர்களுக்கு இந்த சனியாலேயோ இல்ல ராகு கேதுவாலேயோ பெரிய பிரச்சனை இருக்காது. இப்போ குரு அல்லது சுக்கிரனுக்கு பதிலாக ஒருவேளை செவ்வாய் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த செவ்வாய் சனி இணைவு அந்த அளவுக்கு நல்லதில்லை. இது வந்து சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். பிரச்சனைகள்னா சண்டை சச்சரவுகள் நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்லலாம். இந்த சண்டை சச்சரவு வெறும் வாய்ப்பேச்சா இருக்குமா இல்லை அடிதடி வரைக்கும் போகுமா அப்படின்றது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தது. இப்போ அடுத்தது இங்க வந்து சூரியன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இரண்டில் சூரியன், சூரியனும் சனி இணையம் வந்து ஈகோ கிளாஷை உண்டு பண்ணும். யார் கூடன்னா தந்தை, அரசு மேலதிகாரி, இல்லை ஃபாதர் ஃபிகர்ஸ்ன்னு சொல்றோம்ல, அவர்களுடன் ஈகோ கிளாஷ் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரம் சன் சாட்டன் இந்த காம்பினேஷன்னால அரசாங்கத்தில் வேலை கிடைக்கிறது, அதாவது கவர்மெண்ட் ஜாப், உயர் பதவிக்கு போகிறது, இப்போ தனியார் துறையில் இருந்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரமோஷன், நல்ல நிலைக்கு வர்றது, அத்தகைய விஷயங்களையும் இந்த சூரியன் சனி இணைவு உண்டு பண்ணும். அதே நேரம் தந்தை, அரசு மேலதிகாரி சார்ந்த விஷயங்களுடன் பிரச்சனைகள், எஸ்பெஷலி ஈகோ கிளாஷ் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இங்க ஒருவேளை ராகு கேது இருந்ததுன்னா, ராகு இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. ஏன்னா ராகு சனி இணைவு வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ரெகக்னிஷன் கிடைக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஓகே, இரண்டாவது கேது. கேது இருக்கிறது ஒரு பிரச்சனையான விஷயம் தாங்க. கேது சனி இணைவு வந்து வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு விரக்தியை உண்டு பண்ணும். அதே நேரம் சாட்டன் கேது வந்து எண்ட் ஆஃப் கர்மா, ஒரு கர்மா முடிவதற்கான ஒரு விஷயம் என்றே கூறலாம். இது வந்து கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக தான் இருக்கும். ப்ராப்ளமேட்டிக் எப்படின்னா ஒரு விரக்தி, தனிமை போன்ற விஷயங்களை கொடுக்கும். ஸோ இப்படித்தான் நம்ம குறிப்பிடும்படியான ஸ்பெசிஃபிக் பலன்களை நம்மால் எடுக்க முடியும் வெறும் கோச்சாரத்தை வைத்து. பொதுவாக நம்ம தசாபுக்தி வச்சு தான் ஸ்பெசிஃபிக் பலனை எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. ரைட், கோச்சாரத்தை வைத்தும் கூட நம்மால் எடுக்க முடியும். அதற்கு உங்களுடைய ஜனனகால கிரகங்களையும் கோச்சார கிரகங்களையும் இணைத்து நம்மால் பலன் கூற முடியும். ரைட், அதை தான் நான் இங்கே வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காண்பித்தேன். சரிங்களா? எது எப்படி பார்த்தாலும் கும்பராசிக்கு பொதுவாக 2025 நன்றாக இருக்கின்றது. கிடைக்கும் நல்வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி முன்னேறுங்கள். நான் கூறியது போல இந்த ராகுவால் தேவையற்ற மனசஞ்சலங்கள் வரலாம். அதை ஹேண்டில் பண்றதுக்கு மெடிடேஷன், மூச்சு பயிற்சி, ரைட், இந்த பிரெத் ஒர்க் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மூச்சு பயிற்சி, யோகா, எக்ஸசைஸ் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டால் ராகுவால் ஏற்படக்கூடிய தேவையற்ற மனசஞ்சலங்களை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். ஓகே, குரு பார்க்க போறார், அதனால பிரச்சனைகள் கட்டுக்குள் தான் இருக்கும். ஸோ நல்ல டைம் தான் இன் ஜெனரல். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.